வணக்கங்க. இது ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. விஷயத்துக்கு வரேன். பொதுவாக ஒரு மனுஷன் பிறந்து இறத்து இறக்கிறதுக்குள்ளேயும் அவனுக்கு ஒரு ஏழு விதமான கேள்விகள் அவன் மனசுக்குள்ளே இருக்கும். அந்த கேள்விகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கான விடையை கடைசியில் சொல்கிறேன். ஒரு மனுஷன் பிறந்துட்டான், வளர்ந்துட்டான், கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளை பேர் பார்த்துட்டான், பிள்ளைங்கெல்லாம் படிக்க வச்சுட்டான், பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். இப்போது அந்த ஜாதகரோட மனசில் நம்ம கடைசி காலம் நிம்மதியாக போகுமா, நமக்கு முன்னாடி நம்ம மனைவி போயிட்டா நம்மளை யார் பார்த்துப்பா, அதே மாதிரி தான் மனைவி நமக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்காரர் போயிட்டா நம்ம பிள்ளைங்கள்லாம் நம்மளை பார்த்துக்குமா, அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும். ரெண்டாவது கேள்வி, முக்கால்வாசி பேருக்கு நமக்கெல்லாம் கடைசி காலம்னு ஒன்று இருக்குமா இருக்காதா அப்படின்ற மாதிரி ரெண்டாவது கேள்வி இருக்கும். மூணாவது கேள்வி, நம்மெல்லாம் கல்யாணம் பண்ணாச்சு, பிள்ளை பெற்றாச்சு, நம்மெல்லாம் வாழ்க்கையில் செட்டில் ஆவோமா, வீடுன்னு ஒன்று கட்டுவோமா, வீடு கட்டி குடி போவோமா, இல்லை வண்டி வாகனம் வாங்குவோமா, பிள்ளைங்களோட சந்தோஷமாக நம்மளால் வாழ முடியுமா அப்படின்ற எண்ண ஓட்டம் இருக்கும். நாலாவது கேள்வி, கல்யாணம் பண்ணியாச்சு, பிள்ளை பெற்றாச்சு, பிள்ளைங்கள்லாம் நல்லபடியாக படிக்க வைப்போமா, என்ன பண்ண போகிறோமோ அப்படின்ற ஒரு பய உணர்வு ஏற்படும். அஞ்சாவது கேள்வி என்ன ஏற்படும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணியாச்சு, பிள்ளை இல்லை, நமக்கெல்லாம் பிள்ளை பிறக்குமா பிறக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கம் ஏற்படும். ஆறாவது கேள்வி, நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஏழாவது கேள்வி, நமக்கெல்லாம் ஒரு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரி ஏற்படும். எட்டாவது கேள்வி, நமக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஏற்படும். ஒன்பதாவது கேள்வி, மற்ற பிள்ளைங்களை மாதிரி நம்ம அப்பா அம்மா நம்மளை வளர்க்கலையே, அவங்க எப்படி தான் வளர்த்துருந்தாலும் மற்ற பிள்ளைங்க மாதிரி நம்மளை வளர்க்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி ஏற்படும் மனசில். இது எல்லாம் இந்த ஜாதகருக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடியே இந்த ஜாதகரை பெற்ற அப்பா அம்மாவுக்கு நம்ம பிள்ளை நல்லபடியாக பிறந்து வளர்ந்து நம்ம பேரை காப்பாற்றுமா, நம்மளை வள நம்மளை நம்மளை கடைசி காலத்தில் காப்பாற்றுமா அப்படிங்கிறது இந்த ஜாதகரோட அப்பா அம்மாவோட எண்ணமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் விடை தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் ஜாதகத்தை எடுங்க. உங்கள் ஜாதகத்தில் மொத்தம் பத்து கிரகம் இருக்கும். பத்து கிரகம்னா மாந்திங்கிற ஒரு கிரகத்தையும் சேர்த்து பத்து கிரகங்கள் இருக்கும். பத்து கிரகத்தில் எப்படியாப்பட்ட ராமருக்கு கூட பாதி கிரகம் தான் சப்போர்ட்டாக இருந்தது. அதே மாதிரி எப்படியாப்பட்ட ஜாதகராக இருந்தாலும் ஒரு அஞ்சு ஆறு கிரகத்துக்கு மேலே அந்த ஜாதகருக்கு சப்போர்ட்டாக இருக்காது. சரி, நம்ம இப்போ அதுக்குள்ளே போகலாம். ஈஸியாக நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் போகுமா நல்லபடியாக அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு செக்கிங் நீங்களே பண்ணிக்கலாம் ஜாதகத்தை எடுத்து. அது எப்படின்னு பார்ப்போம். இந்த பத்து கிரகத்தில் அஞ்சு கிரகம் சப்போர்ட்டாக இருக்கான்னு பாருங்கள். அஞ்சு கிரகமும் உங்களுக்கு ஆட்சி உச்சத்துலேயோ, நட்பு வீட்லேயோ, திரிகோணத்துலேயோ, கேந்திரத்துலேயோ, லக்கணத்துலேயோ, ராசிக்கு ரெண்டுலேயோ, நாலுலேயோ, ஏழுலேயோ, பத்துலேயோ, பதினொன்றுலேயோ இருக்குதான்னு பாருங்கள். அஞ்சு கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தொண்ணூறு சதவீதம் நீங்கள் நினச்ச மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கு மேலே ஆறு கிரகம் ஏழு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நீங்கள் நினைக்கிறத விட நல்லாவே உங்கள் வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி அஞ்சு கிரகத்துக்கு கீழே நாலு கிரகம் மூணு கிரகம் தான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஒரு ஆவரேஜும் கீழே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இதை அப்படியே நீங்களே ஜட்ஜு பண்ணிக்கலாம். இதோட மொத்த கான்செப்ட் என்ன சொல்ல வரேன்னா, மொத்தம் பத்து கிரகம், பத்து கிரகத்தில் ஆவரேஜ் அஞ்சு கிரகம்னாலும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அஞ்சு கிரகம் மறைஞ்சாலோ, பாதகஸ்தானத்தில் இருந்தாலோ, பாதகபதி பாதகாதிபதியாக இருந்தாலோ பாக்கி அஞ்சு கிரகம் உங்களை காப்பாற்றி விட்டுரும். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். பார்த்து பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.